Vellore சிப்பாய் கலகம் நூல் வெளியீட்டு விழா. தலைமை பேராசிரியர் கருணானந்தன் அவர்கள். நாள் செப்டம்பர் 29, 2024. நேரம் காலை 10 மணி முதல் 1 மணி வரை. அன்பகம் தேனாம்பேட்டை. காலை சிற்றுண்டி மற்றும் மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் 100. முன்பதிவு அவசியம். அனைவரும் வருக.
ஒரு அரசியல் பண்றாரு. அந்த அரசியலை எங்கிருந்து பண்றாரு அப்படின்னு சொன்னா, 1857 சிப்பாய் கலகத்தில் நடந்த அரசியலை போல் ஒரு மாபெரும் பிரளயத்தை ஏற்படுத்துகிற அரசியலை செய்கிறார். இந்த மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு அப்படிங்கிற வார்த்தைகளை எல்லாம் 8ஆம் கிளாஸ் பாட புத்தகத்துல நீங்க சாதாரண பசங்க படிச்சிருக்க முடியும். ஒண்ணு, அவர்கள் சங்கிகளாக இருப்பார்கள். இன்னொன்று, குஜராத் பனியாக்கள் தங்களுடைய தொழில் லாப காரணத்துக்காக கூட செய்வார்கள். குஜராத் வந்து அதனுடைய ஷேரு, அதனுடைய இது எல்லாத்தையுமே கட்டுப்பாட்டையுமே அமித்ஷா தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். அந்த நிறுவனத்தை உயர்த்த வேண்டும்ங்கிற நோக்கத்துக்காக பிற மாநிலத்திற்குள் இந்த மாதிரியான பால் பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஒரு கட்டத்துல ஆவின் பால் பிரச்சனைகள் அதுல வந்து அது கலந்திருக்கு, இது யூஏ கலந்திருக்குன்னு இப்போ கிளப்பி விடப்பட்டதும் அதனால்தான். அது போக பல சேட்டைகளை இவர்கள் மார்க்கெட்ல பண்றாங்க. ரேட் பிக்ஸ் பண்றதுல இருந்து அவர்களுடைய அந்த அமுல் ப்ராடக்டை வந்து அதிகப்படுத்துவது வரைக்கும் எல்லா வேலையும் ஒன்றியத்தில் அதிகாரத்தோடு இந்த அமுல் நிறுவனம் செஞ்சிட்டு இருக்குது. அமுல் நிறுவனங்கிறது குஜராத் நிறுவனமாக இருந்தாலும் அது அமித்ஷாவின் கையில் இருக்கக்கூடிய நிறுவனம். சோ இப்ப புரிஞ்சுக்கங்க, சண்டையின் காரணமாக ஒரு கேவலமான செயலை செய்கிறார்கள். இப்போ ரெண்டு சங்கிகளுக்கு மத்தியில யார் சுத்த சங்கிங்கிறதா சண்டை.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி உலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
thirupathi laddu விவகாரம் ரொம்ப பிரச்சனையா மாறி இருக்குது. லட்டுல வந்து மாட்டு கொழுப்பு கலந்துட்டாங்க, மீன் எண்ணெயை கலந்துட்டாங்க, விலங்குகளுடைய இன்கிரீடியன்ஸ் வந்து கலந்துட்டாங்க, புனிதம் கெட்டு போச்சு, திருப்பதியுடைய மாண்பு பறி போய் விட்டது, இதுக்கெல்லாம் காரணம் ஜெகன்மோகன் ரெட்டி அப்படின்பதாக Chandrababu Naidu அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார். எப்படி பார்க்கிறீங்க?
அது Chandrababu Naidu அவர்கள் ஒரு அரசியல் பண்றாரு. அந்த அரசியலை எங்கிருந்து பண்றாரு அப்படின்னு சொன்னா, 1857 சிப்பாய் கலகத்தில் நடந்த அரசியலை போல் ஒரு மாபெரும் பிரளயத்தை ஏற்படுத்துகிற அரசியலை செய்கிறார். இந்த மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு அப்படிங்கிற வார்த்தைகளை எல்லாம் 8ஆம் கிளாஸ் பாட புத்தகத்துல நீங்க சாதாரண பசங்க படிச்சிருக்க முடியும். சிப்பாய் கழகத்துல வெள்ளையர்கள் கொடுத்த அந்த கை எரி குண்டில் மேல் உறை என்பது பன்றி கொழுப்பும் மாட்டு கொழுப்பும் தடவப்பட்டதாக இருந்தது. அதாவது இவனுக்கு வந்து புரட்சி வெறிலாம் வரல இவனுக்கு, நாட்டுப்பற்றுலாம் ஓங்கல. இந்த கொழுப்பை கடிச்சதுனால நம்மளுடைய விரதம் போயிருமேங்கிற கோபம் தான் வந்துச்சுன்னு சொல்றான். ஸோ அந்த அளவிற்கு மத உணர்ச்சி என்கிற பெயரில் இப்படி ஒன்று ட்ரிக்கர் பண்ணி தான் வந்து ஒரு தில்லாலங்கடி வேலையை அன்னைக்கு மங்கள் பாண்டே செஞ்சாரு. அதான் முதல் புரட்சி அப்படிங்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு வேலையை தான் இன்னைக்கு அதை கிளப்பி விட்டுருக்குது இந்த chandrababu naidu பண்ணியிருக்கிறாரு. ஏன் இந்த கிளப்பி விட்டுருக்கிறாரு அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, இதுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை.
என்னங்க சொல்றீங்க? அதுக்கு வந்து ரிப்போர்ட் வெளியே வந்திருக்குது. அதுல வந்து மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய் எல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சமூக ஊடகங்கள் முழுக்க தான் பேசியிருக்குது.
ரிப்போர்ட் என்ன வந்திருக்கு? ரிப்போர்ட் யாரு கொடுத்துருக்கா? தேசிய பால்வள மேம்பாட்டு ஆணைய வாரியம்ங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அதுதான் மொத்த இந்தியாவுக்குமான பால்வள வாரியம். அவர்கள் இதை உறுதிப்படுத்தலை. பிபிசியில இருந்து அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு எந்த விதத்திலையும் இவர்கள் பதில் சொல்லாமல் வழுப்பி இருக்கிறார்கள், உறுதிப்படுத்தவில்லை. அப்ப யாரு இதை வந்து சொல்லியிருக்கா அப்படின்னா, குஜராத் பால்வள மேம்பாட்டு வாரியம் சொல்லியிருக்குது.
சரி, அப்படின்னாலும் ஒரு அத்தாரிட்டி நிறுவனம் தானே அது.
அத்தாரிட்டி யார் சொல்லுகிறார்கள், எதற்காக சொல்லுகிறார்கள், என்ன உள்நோக்கத்துக்கு சொல்றாங்கன்னு பார்க்கணும்.
குஜராத்னாலே சந்தேகப்படணுமா என்ன?
குஜராத் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டபுள் சந்தேகம் பண்ணணும். ஒண்ணு, அவர்கள் சங்கிகளாக இருப்பார்கள். இன்னொன்று, குஜராத் பனியாக்கள் தங்களுடைய தொழில் லாப காரணத்துக்காக கூட செய்வார்கள். இப்ப நான் இதை எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, பசும்பால்ல இருந்து எடுக்கக்கூடிய நெய்க்கு வந்து அதுல இருக்கக்கூடிய கொழுப்பின் அளவு 95.6 இருக்க வேண்டும். அதுல இருந்து அதிகபட்சமா 104.32 இந்த அளவுல தான் வந்து கொழுப்பின் அளவு இருக்கணும். இந்த ரேஷியோ தான். இதை மீறி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அதில் வேறு கொழுப்பு பொருட்கள் அடங்கி இருப்பதாக, அதாவது பாலின் நெய், அதாவது பசுவின் நெய் அல்லாமல் வேறு பொருள் கலந்திருப்பதாக பொருள். அந்த வேறு பொருள் எதுவாக இருக்கலாம், அதை அவர்களே சொல்றாங்க. என்னது? மாட்டு கொழுப்பாக இருக்கலாம், மீன் எண்ணெய், பன்றி கொழுப்பு, சோயா, சூரியகாந்தி எண்ணெய், ஆலிவ் எண்ணெய், எதுவாகவும் இருக்கலாம். இதுல பாமாயில் இருக்கலாம், வனஸ்பதி அதாவது டால்டான்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, இதுவாக கூட இருக்கலாம்.
பாமாயிலா கூட இருக்கலாம்.
இது சேர்ந்துச்சு அப்படின்னு சொன்னா, இதோட இன்னும் கூடுதலா சொல்றதா இருந்தால், பசுவின் நெய்க்கு பதிலா நீங்க வந்து எருமை நெய்யை பயன்படுத்தினீர்கள் என்றால் அந்த கொழுப்பின் அளவு கூடும். இப்ப கொழுப்பின் அளவு கூடியிருக்கு. இது வந்து அவங்க சொன்ன இது. கொழுப்பின் அளவு கூடியதற்கான காரணம் என்ன? முதல் ரெண்டு காரணம் பன்றி கொழுப்பு, மாட்டு கொழுப்பு. உள்ள இருக்கிறது என்ன? அதுல ஆலிவ் எண்ணெய் இருக்கலாம், அது இருக்கலாம், இது இருக்கலாம். அப்ப அந்த இருக்கலாம்னு சொல்லுகிற அந்த ஐயம் இருக்கு இல்லையா, அப்போ உங்களுக்கு தெரியாது. அங்கே பசு எண்ணெய், பசு நெய் இதுதான், அதாவது கொழுப்புத்தான் பயன்படுத்தப்பட்டது.
அங்கே பன்றி கொழுப்பு தான் பயன்படுத்தப்பட்டது. அதுக்கு உத்தரவாதம் இல்லை,
மாட்டு கொழுப்பு பயன்படுத்தினதுக்காக இந்த ஆதாரமும் சொல்லல.
எந்த ஆதாரம் இல்லையே. நீங்க உங்களுடைய ஸ்டேட்மெண்ட்ல இருக்குதே. அப்ப இதுல என்ன இருக்குன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. ஒண்ணு, அனுப்பிய நிறுவனம் குஜராத் நிறுவனம். இன்னொன்னு, இதை வெளியிடுகிறவர் chandrababu naidu. Chandrababu நாயுடுக்கு தனிப்பட்ட பிரச்சனை இருக்குது.
அவர் ஒரு மாநில முதலமைச்சருங்க.
மாநில முதலமைச்சர் என்பவர், இப்ப நம்ம ஊர்லயும் முதலமைச்சர்கள் இருக்காங்க, அவர்களுக்குள் முன்னாள் முதலமைச்சர்கள் இருக்காங்க, அவர்களுக்குள் முரண்பாடுகள் எல்லாம் இருக்கலாம். ஆனாலும் அது அரசியல் ரீதியானது, தனிப்பட்டது கிடையாது. இங்க என்னதான் சண்டை போட்டாலும் தனிப்பட்ட சண்டை கிடையாது. எடப்பாடியும் ஸ்டாலின் அவர்களும் எதை பேசினாலும் சரி, அதில் தனிப்பட்ட பிரச்சனைன்னு அவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்றும் கிடையாது, பாக்கியார பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆந்திராவில் நடந்து கொண்டிருப்பது என்பது தனிப்பட்ட ஈகோவின் காரணமாக நடக்கிற சண்டை. ஜெகன்மோகன் ரெட்டியின் ஆட்சி காலத்தில் சந்திரபாபு நாயுடுவினுடைய ஹெரிட்டேஜ் நிறுவனத்திடமிருந்து வாங்கக்கூடிய நெய்யை அவர் வாங்காம தடுத்தார். மற்ற நிறுவனங்கள்லாம் இன்னைக்கும் வந்து நீங்க நந்தினி அப்படிங்கிறது வந்து கர்நாடகாவோட நிறுவனம். நம்ம ஊர்ல வந்து ஆவின் பால் இருக்கிற மாதிரி நந்தினிங்கிறது அந்த ஊர்ல உள்ள பால். இப்ப நல்லா புரிஞ்சுக்கணும், அரசு இப்படி ஒரு பால் நிறுவனத்தை நடத்தும். அந்த நிறுவனங்கள் வெவ்வேறு ஊர்கள்லயும் வித்துக்கிடும். இப்ப நீங்க நந்தினி ப்ராடக்ட் நீங்க திருச்சியிலையும் கிடைக்கும், நீங்க நம்ம ஊர்லயும் கிடைக்கும், சென்னையிலையும் கிடைக்கும், ஆவின் ஆந்திராலையும் கிடைக்கும்.
ஆவின் ஆந்திராவிலையும் கிடைக்கும்.
அதே மாதிரி அமுல் என்கிறது வந்து குஜராத்தோட ப்ராடக்ட். குஜராத் வந்து அமித்ஷாவினுடைய கையில் இருக்கு. அதனுடைய ஷேரு, அதனுடைய இது எல்லாத்தையுமே கட்டுப்பாட்டையுமே அமித்ஷா தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். அந்த நிறுவனத்தை உயர்த்த வேண்டும்ங்கிற நோக்கத்துக்காக பிற மாநிலத்திற்குள் இந்த மாதிரியான பால் பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஒரு கட்டத்துல ஆவின் பால் பிரச்சனைகள் அதுல வந்து அது கலந்திருக்கு, இது யூஏ கலந்திருக்குன்னு இப்போ கிளப்பி விடப்பட்டதும் அதனால்தான். அது போக பல சேட்டைகளை இவர்கள் மார்க்கெட்ல பண்றாங்க. ரேட் பிக்ஸ் பண்றதுல இருந்து அவர்களுடைய அந்த அமுல் ப்ராடக்டை வந்து அதிகப்படுத்துவது வரைக்கும் எல்லா வேலையும் ஒன்றியத்தில் அதிகாரத்தோடு இந்த அமுல் நிறுவனம் செஞ்சிட்டு இருக்குது. அமுல் நிறுவனங்கிறது குஜராத் நிறுவனமாக இருந்தாலும் அது அமித்ஷாவின் கையில் இருக்கக்கூடிய நிறுவனம். சோ இப்ப புரிஞ்சுக்கங்க, குஜராத்திலிருந்து ஒரு டெஸ்ட் எடுத்து அனுப்பப்பட்டுச்சு. அந்த குஜராத்திலிருந்து சொல்லப்பட்டதில் நெய்யில் வந்து இது கொழுப்பு கலக்கப்பட்டதுன்னு சொன்னதன் பொருள் என்ன அப்படின்னா, இந்த மொத்த லட்டு தயாரிப்பில் பல நிறுவனங்கள் இருக்கு, அதுல ஹெரிட்டேஜ் தவிர ஹெரிட்டேஜை வேண்டாம் என்று ஒதுக்கி விட்டதில் ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கிறார். ஏன்னா ஹெரிட்டேஜ் நிறுவனம் சந்திரபாபு நாயுடுவோட நிறுவனம். அவருடைய கடந்த ஆட்சி காலத்தில், ஜெகன்மோகன் ரெட்டியின் ஆட்சி காலத்தில் இவர்கள் தனிப்பட்ட ஒரு கோபத்தை, தனிப்பட்ட வெறுப்பை இப்படி காமிச்சுக்கிட்டாரு. இன்னும் மோசமா என்ன நடந்துகிட்டாருன்னா, சந்திரபாபு நாயுடுனுடைய வீட்டை இடித்தார், ஆக்கிரமிப்பு அப்படின்னு. அதாவது எல்லா விதங்கள்லையும் ஒரு எதிர்கட்சியை முடக்க முடியும். இப்போ நடக்கிற ஆட்சி கூட வேற எதிர்கட்சி முடக்கன்னா என்ன வேணாலும் செய்ய முடியும். அப்படி தனிப்பட்ட முறையில் செய்ய மாட்டாங்க. அது யாரா இருந்தாலும் அப்படி செய்ய. அப்படி செய்தால் அடுத்து அவங்க ஆட்சிக்கு வந்தா அரசு நடக்காது, அவங்களுக்குள்ள இருக்கிற சண்டை தான் நடக்கும்.
ஆமா, இப்போ எலெக்ஷன் முடிஞ்ச உடனே சந்திரபாபு நாயுடு வந்த உடனே ஃபுல்லா அவங்க எம்எல்ஏக்கள் வீடுகள்லாம் அடிச்சு உடைச்சாங்க.
ஆமா
பெரிய ரகலையில பெரிய கலவரம்லாம் நடந்தது.
ஆமா. இப்ப இது என்ன ஆயிருது அப்படின்னா, இது ஒரு வெறுப்பு அரசியலாக, இன்னும் சொல்ல போனா ஒரு தேர்ட் கிளாஸ், ரொம்ப கீழ்த்தரமான ஒரு அரசியலாக. ஜெயலலிதா சில நேரம் அப்படி பண்ணுவாங்க. ஜெயலலிதா சில நேரம் இல்லை, ஜெயலலிதா பல நேரங்களில் அப்படி செஞ்சிருக்காங்க. எதெல்லாம் கருணாநிதி அவர்கள் உருவாக்கியதோ அதையெல்லாம் காணாமல் செய்கிற வேலை செய்வார். அவர் கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து கட்டின தலைமைச் செயலகத்தை பொது மருத்துவமனையாக அறிவிப்பார். அதே மாதிரி அண்ணா நூற்றாண்டு நூலகத்துல கல்யாணம்லாம் நடத்தினாங்க.
வந்து இலையெல்லாம் வெளியே கொட்டி வச்சிருந்தாங்க, எச்சி இலையெல்லாம் வெளியே கொட்டி வச்சிருந்தாங்க.
ஆமா, அத கடைசி வரல, கடைசியில அன்பில் பொய்யாமொழி அவர்கள் போகிற தண்டியம் அந்த மேட்டை கூட மாத்தாம சரியான பராமரிப்பு இல்லாம வச்சிருந்தாங்க. இதையெல்லாம் செய்வாங்க. ஆனா இந்த அரசு அதை செய்யலை. நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். முரண்பாடுகள் இருந்தாலும் திட்டங்கள் சரியா இருந்தா இயக்குறோங்கிறதா இவங்களோடது. இப்ப கூட அம்மா உணவகத்தை நாங்க வந்து புனரமைக்கிறதுக்கு டெண்டர் விட்டுருக்காங்க, சரிங்களா?
அம்மா உணவகம் அப்படியே இருக்கு.
இதுதான் அரசியல். இது தமிழ்நாடு இந்த இடத்தில் மிக தெளிவாக இருக்கிறது. அந்த இடத்துல நாம தப்பிச்சுக்கிட்டோம்னு நினைக்கிறேன் நான். அதாவது
கலைஞர் கொண்டு வந்த திட்டங்களை எம்ஜிஆர் புறக்கணிக்கல, அவர் பேரை போட்டுக்குவார்.
அதுல பிராண்டை மாத்திக்கங்க, ஆனா அதை கூடுதலாவோ அதை அடுத்த கட்டமாவோ கொடுங்க, அதுதான் நல்லது. அதுதான் மக்களுக்கு நல்லது.
மாற்று வாரியமாக இருந்தாலும் சரி, நியாய விலை கடைகளாக இருந்தாலும் சரி, கலைஞர் கொண்டு வந்த திட்டங்கள் டெவலப் தான் ஆச்சு.
அங்க என்ன கொடுமை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சண்டை மாத்தி மாத்தி குடுமிப்பிடி சண்டையாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதோட அடுத்த கட்ட விளைவுதான் இது.
இந்த அமராவதி பிரச்சனைகள் கூட அது காரணம்.
அமராவதிங்கிற தலைநகரை உருவாக்குறது அவருடைய கனவு திட்டம். யாரு? சந்திரபாபு நாயுடுனுடைய கனவு திட்டம். அதை அப்படியே நிறுத்தி போட்டு அதை காணாம பண்ற வேலையை ஜெகன்மோகன் ரெட்டி செய்தார். ஸோ இவ்வளவு வேலைகளையும் அவர் செய்யும் போது கிட்டைய வச்சு சேலஞ்செல்லாம் பண்ணாரு. நீங்க சட்டமன்றத்துக்குள்ளே வச்சுக்கிட்டு, அதாவது படங்கள்ல பாக்குற மாதிரி வசனம் பேசுவது, தெலுங்கு படங்கள் அப்படியே ஆக்ஷன் படங்கள் மாதிரி பண்ணாங்க.
தெலுங்கு படங்கள் மாதிரி.
இப்ப அவர் ஒரு அமைச்சரா பண்ணிட்டார். ஒரு சின்ன இளம் வயது நபர், அவருடைய செயல்பாடு அப்படி அமைஞ்சிட்டு ஒரு அமைச்சூரா இருந்துச்சு. ஆனா இவர் அப்படி ஒரு வயதில் முதிர்ந்தவர், ஒரு கொஞ்சம் சரியா பண்ணணும்னு பார்த்தா இவர் அதை விட மோசமா நடந்துக்கிறார். அது எங்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப தனிப்பட்ட பிரச்சனைக்குள்ள இந்த குஜராத் பனியா பிரச்சனையை இணைத்து லட்டு வழங்கின விஷயத்தில் கொழுப்பு சேர்க்கப்பட்டிருக்கு, அதுவும் மாட்டின் கொழுப்பு பன்றியின் கொழுப்புன்னு சொல்லி கொண்டு வராங்கன்னு சொன்னா, இவங்க பிரச்சனையில நந்தினிங்கிற பால் அந்த நிறுவனத்தை, அதுபோக இந்த AR அப்படிங்கிற ஒரு நிறுவனம், அதுல இருந்து அவங்க தமிழ்நாட்டு நிறுவனம், அதுல பல நிறுவனங்கள், அதுல ஒண்ணு AR நிறுவனம், அதுல பேட்டி எடுத்திருக்காங்க.
டெய்லி தமிழ்நாட்டு நிறுவனம்
அவங்க சொல்லியிருக்காங்க, எங்களுடைய ப்ராடக்டை இப்பவுமே செக் பண்ணுங்க, இப்பவுமே ஆய்வு பண்ணுங்க, எந்த விதத்திலையும் நீங்க தவறை கண்டுபிடிக்க முடியாது.
மார்க்கெட்ல கூட சாம்பிள் எடுத்துங்கன்றாங்க, சேலஞ்ச் பண்றாங்க.
ஆமா, அப்படி சொல்றாங்க. அப்போ அந்த அளவுக்கு அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அவர்கள் இப்போ ஒரு விஷயம் சார் என்னன்னா, நம்ம என்னதான் இது பேசினாலும் மார்க்கெட்ல ஒரு பொருளை விற்பவர்கள் அது என்ன இடத்துக்கு பொருள் போகுதுன்னு தெரியாம விற்க போறது இல்லை. இப்போ உதாரணத்துக்கு நான் இத்தனை லிட்டர் நெய் வேணும்னு சொன்னா திருப்பதி தேவஸ்தானத்துக்கு அனுப்புற நெய்யில கொண்டு போய் கலப்பானா? அப்படி கலந்தா ரெண்டாவது முறை நீங்க ஆர்டர் எடுப்பீங்களா? அதாவது அதுல வேறு ஏதாவது தாவர எண்ணெய்களை கலக்கலாம், டால்டாவை கலக்கலாம். நான் சொல்றது வந்து எனக்கு அதுல இந்த கலவை சரியான சொல்றேன் நானு. மாட்டு கொழுப்பை கலப்பது என்பது எவ்வளவு அது வந்து ஒரு நயமான பிரச்சனை, அது எவ்வளவு பெரிய இஷ்யூ ஆகாது அவங்களுக்கு தெரியாதா? நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு புரியுது இல்ல? அதாவது
வியாபாரத்தை காப்பாத்திக்கணும்னு தான் நினைப்பேன்.
வியாபாரத்தை காப்பாற்றி கொள்ளணும்னு தான் நினைப்பான். இப்போ 5 ஸ்டார் ஹோட்டல்ல நாய்கறி போட்டான்னு சொல்றாங்க, அதாவது பகுத்தறிவு உள்ளவன் செய்வாரா? இது வந்து கறிதிங்கிறவனை அசிங்கப்படுத்துறதுக்காக ஒரு பாப்பாரத்தனமான ஒரு புரொபகண்டாவே தவிர அப்படி ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்காரன் செய்வான். அவனுக்கு வந்து 1000 ரூபா கொடுத்து கறி வாங்க முடியாம தான் இருக்கானா? 10,000 ரூபா கொடுத்து பில் கட்டுறான் ஒருத்தனுக்கு 1000 ரூபாய்க்கு கறி போட முடியாதா? 10,000 ரூபாங்க நான் ஒரு நாளைக்கு சொல்றேன், ஒரு ஸ்டார்.
30,000 ரூபா 50,000 வரைக்கும் இருக்குது ரூம்.
ஆமா, அப்போ அவனுக்கு அவன் என்ன நாய்கறி போடணுமா? அப்போ இது வந்து கறி திங்கிறவனை அசிங்கப்படுத்துற வேலை. அதே மாதிரி லட்டு திங்கிறவனை அங்க வர்ற மக்களை, அங்க அதை நம்பி வாங்கிட்டு பிரசாதம்னு கொண்டு போகிற மக்களை இழிவுபடுத்துகிற வேலையை குஜராத் பனியாக்களும் செய்யறாங்க, சங்கிகளும் செய்யறாங்க. அதே மாதிரி chandrababu naidu இதுக்கு பச்சை சங்கியாக உடன் போகிறார். தன்னுடைய தனிப்பட்ட ஒரு வெஞ்சனுக்காக சாப்பிட்றவன் அத்தனை பேரும் நீங்க வந்து மாட்டுக்கறி தான் சாப்பிட்டீங்கன்னு சொல்றது இருக்கு இல்லையா? நான் மாட்டுக்கறி அசிங்கம்னு சொல்ல வரல, அப்படி நினைத்து கொண்டிருக்கிற நபர்கள்ட்ட கொண்டு போய் நீங்க அதை செய்றீங்க இல்லையா?
குடிக்கிறது எப்படினாலும் தப்பு தான்.
நான் இது சரியா தப்பான்னு கேட்டீங்கன்னா அதுக்குள்ள நான் வரல. என்கிட்ட பகுத்தறிவு கேள்வி கேட்டீங்கன்னா மாட்டு கொழுப்பும் மாட்டுக்குள்ள தான் இருக்குது, பால்ல உள்ள கொழுப்பும் மாட்டுல இருந்தா வருது, அதுவும் மாட்டோட கொழுப்பு தான். மாட்டு உடம்புல இருக்கிற கொழுப்பும் பால்ல இருக்கிற கொழுப்பும் மாட்டுக்கிட்ட இருந்து வந்த கொழுப்பு தான், நெய்யில இருந்து வந்த கொழுப்பும் மாட்டுக்கிட்ட இருந்து வந்த கொழுப்பு தான். இப்ப இந்த கொழுப்புக்கு வேறுபாடு கிடையாது.
மாட்டின் ரத்தத்திலிருந்து தான் பாலே வருது.
அது ஆமா. இப்போ அப்படி இருக்கும்போது இதுல பாகுபாடு பார்ப்பது என்னுடைய வேலை கிடையாது. ஆனா அது எனக்கு வேண்டாம்னு சொல்லுகிற ஒரு கூட்டத்துக்கிட்ட போய் நின்றுக்கிட்டு அதுலயும் அவங்க எப்படி ஆள் எடுக்கிறாங்க, அந்த ஆள் எடுக்கும் முறை எனக்கு சரியான்னு கேட்டீங்கன்னா அதுவும் சரி கிடையாது. சோ லட்டு பிடிக்கிறதுக்கு கூட நாங்க தான் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுலதான் அவங்க ஆள்கள் கொண்டாந்து வைக்கிறாங்க. சோ இவ்வளவு தெளிவாக தேடி பிடிச்சி அதுல முந்திரி பருப்பு போடுறது முத கொண்டு நான் இப்படித்தான் கொடுப்பேன்னு சொல்லுகிற ஒரு கூட்டத்துக்குள்ள போய் அங்க பசு கொழுப்பு, மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு சேர்க்கப்பட்டது என்பது உண்பவர்களை அந்த மொத்த கூட்டத்தையும் கதிகலங்க வைக்கிற வேலையை இவர்கள் செய்கிறார்கள். இப்ப இதுக்கு ஸ்பான்சர் பண்ண கம்பெனியை எல்லாம் நீங்க வந்து அவர்களுடைய அந்த அடுத்த ப்ராடக்ட் இருக்கும் இல்லையா, இப்ப நந்தினி கம்பெனி இருக்குது, இப்போ ஏஆர் கம்பெனி, இவர்களை எல்லாம் ஓரங்கட்டுறதுக்கான வேலையை செய்வார்கள்.
இப்ப எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு அப்படியே ஹெரிட்டேஜையும் அமுலையும் கொண்டு வந்துருவாங்க.
இப்ப ஹெரிட்டேஜ் அமுல், ஆந்திரா பக்கம் போனீங்கன்னா ஹெரிட்டேஜ், மற்ற ஏரியா ஃபுல்லா அமுலுங்கிற அளவில் ஒரு லாபியை இவர்கள் திட்டமிட்டு செய்கிறார்கள். சோ தங்களுக்குள் இருக்கக்கூடிய இந்த சண்டையின் காரணமாக ஒரு கேவலமான செயலை செய்கிறார்கள்.
ஆனா இன்னொன்னு சொல்றாங்க இல்லையா, இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி கிறிஸ்தவர், அதனால இந்து நம்பிக்கையில் மேல ஒரு பெரிய மரியாதை கிடையாது, கிறிஸ்தவ பிரச்சாரத்தெல்லாம் திருப்பதியில் அலோவ் பண்ணாரு, இது செஞ்சிருக்க மாட்டாரான்ற ஒரு பேச்செல்லாம் வருது இல்லை.
இல்ல, ஜெகன்மோகன் ரெட்டியை பொறுத்தவரையிலும் அவங்க அப்பா வந்து கிறிஸ்தவராக மதம் மாறியவர். மாறினதுக்கு அப்புறம் சில செயல்பாடுகளின் காரணமாக சில அவங்களுக்குள்ள ஒரு வேறுபாடுகள் உண்டு. ஆனால் ஜெகன்மோகன் ரெட்டி என்ன பண்ணாரு, அவருடைய அரசியல் பயணம் எப்படி தொடங்குது? அவர் நேரா சிருங்கேரி மடத்துல போய் சங்கராச்சாரியாரை சந்திச்சுட்டு குடுக்கும் நெடுக்குமா ஆந்திராவுக்குள்ள அங்கிட்ட இங்கிட்டும் நடைபயணம் மேற்கொண்டதுதான் அவருடைய அரசியல் பயணம். அதுல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. சிருங்கேரி மடத்துல சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி அந்த சங்கராச்சாரியின் முழு ஆதரவோடு ஆசியோடு தான் நடந்துச்சு. நான் உங்களுக்கு உத்தம ஒரிஜினல் சங்கியாக நாங்கள் இருக்கிறோம், உங்களுடைய பாத சேவகனாக நான் இருக்கிறேங்கிறது நிபந்தனையற்றது. அதனாலதான் நீங்க நல்லா கவனிக்கணும், பாஜக மேல ஆட்சி பண்ணுது, இவர் பாஜக கிடையாது. ஆனாலும் கூட இவர் ஒரு இந்தியா கூட்டணிக்கு மற்ற இடத்துக்கு வந்திருக்கலாம். நாயுடு பாஜகவை ஆதரிக்கிறார் இல்லையா, நீங்க எதிரணிக்கு போக வேண்டியதானே, செய்யவே இல்லையே.
போயிருந்தாலும் ஜெயிச்சிருந்திருக்கலாம். ஏன்னா காங்கிரஸ் ஓட்டு 10% இருக்குது.
அப்ப ஜெயிச்சிருந்திருக்கலாம், அதெல்லாம் செய்யலையே. அப்ப ஏன் செய்யலைன்னா, நான் சுத்தமான சங்கி. இப்போ ரெண்டு சங்கிகளுக்கு மத்தியில யார் சுத்த சங்கிங்கிறதா சண்டை. இதுல பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, இப்படி தனிப்பட்ட சண்டைகள். இப்போ ஜெகன்மோகன் ரெட்டியின் ஆட்சி காலத்துல இவரை ஒடுக்குனாரு, மக்கள் இவர் மேல கரிசனப்பட்டாங்க, ஜெகன்மோகன் ரெட்டி மேல ஆத்திரப்பட்டாங்க, அந்த ஓட்டுக்கள் அவருக்கு விழுந்தது, இவர் ஜெயிச்சாரு. இப்ப இன்னைக்கு நீங்க வந்த உடனேயே அவருடைய அலுவலகத்தை உடைக்கிறீங்க, அவருடைய ஆதரவாளர்களை அடிக்கிறீங்க, எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குறீங்க, அவர் எதெல்லாம் செய்கிறாரோ அதெல்லாம் ரிவர்ட் பண்றீங்க. கடைசியில உச்சகட்டமா என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா, அவர் கொடுத்த டெண்டர்ல இப்படி நெய்க்கு பதிலாக கொழுப்பை சேர்த்து விட்டுட்டாருன்னு சொல்லி ஒரு பொய் வதந்தியை பரப்புறீங்க. இப்போ மக்கள் மத்தியில அது என்னவாகும், கூடுதலா அவர் மேல் கரிசனத்தை ஏற்படுத்தும். இது ஒரு சங்கி ஏஜெண்டா. நீங்க பேசுறது சங்கிகள் செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் எடுத்து உங்கள் தோல் மேல் போட்டுட்டு செய்றீங்க. ஆனா அது என்ன பண்ணும், மறுபடியும் அவரை கொண்டு வரும். இப்ப மறுபடியும் அவர் என்ன பண்ணுவாரு, அவர் உங்களுக்கு எதிராக செய்வார். இது என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த ஆந்திராங்கிற பகுதி வளர்ச்சி அடையாமல் மீண்டும் மீண்டும், இது இன்னொன்னு விதமாவும் பாருங்க. ஒரு பக்கம் chandrababu naidu, நாயுடுங்கிற சமூகம், இன்னொரு பக்கம் ஜெகன்மோகன் ரெட்டி, ரெட்டிங்கிற சமூகம்.
நாயுடு ரெட்டி.
இப்ப கூட ஜெகன்மோகன் ரெட்டி வந்து இந்த பிரச்சனைக்குள்ளானதுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருப்பவர்கள் அந்த பக்கம் ரெட்டி சமூகத்தினவர் சேர்ந்தவர்கள்.
ஆமா, சுப்பா ரெட்டி, கருணா ரெட்டி,
ஆமா, ரெட்டிகள் தான் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அப்போ ரெண்டு பெரும் சமூகம். ஆனா அது அதிகாரத்தை தீர்மானிக்கிற அளவுக்கு பெரிய சமூகமா இருந்தாலும் புளோட்டிங் வாக்குகள் தான் அதிகாரத்தை மாற்றி விட்டு கொண்டிருக்கிறது.
தலித்துகள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள்.
தலித்துகள், இஸ்லாமியர்கள். அப்போ இந்த புளோட்டிங் வாக்குகளை வாங்குகிற இடத்தில் அவர் நகர்ந்துடுவாரு அடுத்து. அப்ப மறுபடியும் வந்து இதை சண்டை போடுவார். இப்ப இதுல யார் நஷ்டப்படுவார்கள்? வெறுமனே லட்டுக்காக சண்டை போட்டு அவர்கள் நஷ்டப்பட போறதில்லை. இடிச்ச வீட்டை இவர் கட்டிக்கிடுவாரு, அவர் அமராவதியை கட்டிக்கிடுவாரு, மறுபடி ஹெரிட்டேஜ் இவர் ஓட்டிக்கிடுவாரு. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. மக்கள் வளர்ச்சியற்று போயிடுவாங்க.
இந்த செம்பர கடத்தல கூட இந்த ரெட்டி நாயுடு சண்டை வந்து நடக்கும். அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா இவங்க கடத்துறவங்களை இவங்க ஒடுக்குவாங்க, அவங்க ஆட்சிக்கு வந்துட்டா இவங்களை ஒடுக்குவாங்க.
நீங்க ஒன்னு நல்லா கவனிங்க. முதல்ல டிவி போட்டி தரேன்னாரு கலைஞர், நாங்க ஃபேன் மிக்சி தரேன்னாங்க. ஆமா, அவங்க சைக்கிள் கொடுக்கன்னாங்க, இவங்க லேப்டாப் கொடுக்கன்னாங்க, ஸ்கூட்டி கொடுக்கன்னாங்க. இப்படி இதுல ஒரு போட்டி நடக்குல்ல, இந்த போட்டி தான்.
2 ரூபா அரிசி, 1 ரூபா அரிசி இலவச.
ஆமா, நீங்க வந்து 51% இடஒதுக்கீடா, நான் கூட நாளை போடுறோம் 58% கொடுக்குறோம். நான் கூட ஒண்ண போட்டு 59, கடைசியா நான் தான் கொடுத்தது முழுசு அப்படின்னு சொல்லி இப்படி மாத்தி மாத்தி இடஒதுக்கீட்டுல இருந்து அரிசி கொடுத்ததுல இருந்து நீ 1 ரூபாய் கொடுக்குறியா, நான் விலையில்லா அரிசி, விலையில்லா அரிசி 5 கிலோவா, நான் 10 கிலோ, சரிங்களா? இப்படி போட்டி போட்டதன் விளைவு என்ன ஆச்சு அப்படின்னா, தமிழ்நாட்டில் தன்னிறைவு ஓரளவுக்கு சாப்பாட்டு பஞ்சம் இல்லாம கீழ்மட்ட வறுமை ஒழியப்பட்டது.
ஆமா, வறுமையே ஒளிஞ்சிருச்சுங்கிறத
அடுத்த கட்டமா படிக்க வர்றதுக்கு ஸ்காலர்ஷிப்பு, பிள்ளைகளுக்கு இது, இப்ப காலை உணவு, ஸ்கூலுக்கு போனீங்க அப்படின்னா அதுக்கு 1000 ரூபா பெண்களுக்கு ஆண்களுக்கு, வீட்டுல சும்மா வீட்டு குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபா. இப்ப அடுத்து எடப்பாடியே வர்றதா இருந்தாலும் சொல்றேன், என்ன சொல்றேன்னா, அடுத்த எடப்பாடி என்ன சொல்றேன்னா 5000 ரூபா தரேன் பாரு. இந்த போட்டி என்ன பண்ணும் அப்படின்னா, மற்ற வகையில ஏதோ ஒரு பிரச்சனைய நாட்டுக்கு பொருளாதார நெருக்கடி இருந்தாலும் கூட மக்களுக்கு ஒரு சீரான பணத்தை அவர்களுக்கு நெருக்கடியை குறைக்கிற வேலையை செய்யும். இவங்க படிச்சு அடுத்த கட்டத்துக்கு வேலையை வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகலாம், இங்கேயே புதிய நிறுவனங்கள் வரும், வளரலாம். ஆனா அதுக்கு எந்த வேலையும் பார்க்கல. லட்டு பிடிக்கிறதுல சண்டை. இந்த சண்டையில கீழே உடைய போறது மக்களுடைய இதுதான் வாழ்க்கை தான். இதுதான் நடக்க போகுது, இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் இந்த ஆந்திராவின் அரசியலை கொண்டு போய்கிட்டு இருக்குது. இதுக்கு மத்தியில் இவர்களை நீங்க சொல்றீங்க இல்லையா, கிறிஸ்தவர் அப்படிங்கிற பேர்ல அவர் சங்கின்னு சொல்லி தன்னை தலைகீழாக நிரூபித்தாலும் நீ கிறிஸ்தவ ஒதுங்கிப்போ அப்படின்னு சொல்லி அவரை ஒதுக்கி விட்டுட்டு சங்கிகளின் அஜெண்டாவை அமல்படுத்துறதுக்கான வேலையைத்தான் அங்க நடந்துகிட்டு இருக்குது.
தேசிய அளவில் சனாதன தர்ம ரட்சணா வாரியம் அப்படின்னு ஒண்ணு அமைக்கணும்னு பவன் கல்யாண்.
பவன் கல்யாணோட இந்த ப்ரொபோசல்ல என்ன இருக்குது? சனாதன தர்ம ரட்சணா, சனாதன தர்மத்தை ரட்சிக்கிற ஒரு அமைப்பு. இது எவ்வளவு மோசமான ஒரு ப்ரொபோசல் பாருங்க.
இது நாடு முழுக்க உருவாக்கணும்.
இப்ப நாடு முழுவதும் உருவாக்கி லட்டு சரியா பிடிக்கிறாங்களா, இது கோமியம் சரியா பாட்டில் அடைக்கிறாங்களா, ஆமா பஞ்சகவியத்துல சாணியை கரெக்டா கலக்குறாங்களா, அதுக்கு ஆராய்ச்சி நிறுவனம் நடத்துவோமா?
அதிரசம் சரியா செய்யறாங்களா?
இதுதான் இப்ப நடக்க போகுது. இப்ப மறுபடி
இப்ப எதிர்கட்சி ஆளக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் இவங்க அது பண்ணிட்டாங்க, மாட்டு கொழுப்பு கலந்துட்டாங்கன்னு அரசியல் பண்ணலாம்.
ஆமா இது இப்படி வந்துருச்சு அப்படின்னா பாஜக நேரடியா இல்லை, ஆனா இந்த அரசியல் வளர வளர இவர்கள் ரெண்டு நபர்களும் காலியா போயிடுவாங்க. பாஜக அந்த இடத்தை நிரப்பும், வெற்றிடத்தை காற்று நிரப்பும். முதல்ல அவங்க ஐடியாலஜி விட்டுட்டாங்க. நீங்க அதுல வளர்ந்தீங்க அப்படின்னா மறுபடியும் பாஜக அதை ஃபில் பண்ணிடும். வேற ஆட்கள் தேவையில்லை இதை பண்றதுக்கு. அதுக்கு அவர்களுடைய அடியாள்கள் பொடிகள் அந்த வேலையை முடித்து விடுவார்கள் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
இது ஆந்திராவுக்கே நல்லது இல்லைங்கிறத சொல்றீங்க.
ஒட்டுமொத்தமாக நல்லதில்லை. இன்னும் கூடுதலா ஒரு விஷயம் சொல்றேன். இப்போ ஒருவேளை மாட்டுக்கொழுப்பு ஆட்டுக்கொழுப்பு இதெல்லாம் கலந்துட்டாங்க அப்படின்னு பொங்குவதற்கு என்னுடைய பகுத்தறிவாளன் நான் சொல்றேன், இந்த பாப்பார கூட்டத்துக்கு முதல்ல தகுதி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அடிப்படையில் வரலாற்று ரீதியாகவே அது கிடையவே கிடையாது. விவேகானந்தரே சொல்றாரு, மாட்டுக்கறி திங்காமல் சனாதன தர்மத்தில் மாட்டுக்கறி இல்லைன்னு உங்களால சொல்ல முடியுமா?
வேதத்திலே இருக்குதுங்களா?
வேதத்துல இருக்குது, வேதத்துல இருக்குது. இன்னும் கூடுதலாக மணிமேகலையில ஆபுத்திரன் கதையில வர்றதே என்ன அப்படின்னா, கண்ணுக்குட்டியை கட்டி வச்சிருப்பாங்க வெட்டுறதுக்கு. அந்த வேள்வியில உள்ள போடுறதுக்கு. வேள்வினா என்ன? ஓமகுண்டம் நடத்துறீங்கல்ல கும்பாபிஷேகத்தை அன்னைக்கு, அதுல பட்டு புடவை வாழைப்பழம் எல்லாத்தையும் தூக்கி உள்ள போடுவாங்களே, நெய் எல்லாத்தையும். அதே மாதிரி அதை கண்ணுக்குட்டியை தூக்கி உள்ள போடுறதுக்கு கட்டி வச்சிருக்காங்க. எங்க? அக்ரகாரத்துல. அந்த கண்ணுக்குட்டியை அவன் விரட்டி விட்டுருதான். என்னடா இவ்வளவு நல்லவனா இருக்கான், இவ்வளவு கருணை உள்ளவனா இருக்கான், இவன் பாப்பானா இருக்க முடியாதுன்னு சொல்லித்தான் இவனை தேட ஆரம்பிச்சான். இவனுடைய குலம் என்ன கோத்திரம் என்னன்னு கேக்குறாங்க. அப்படி ஒரு கதை. கடைசியில அவன் வந்து அது சமண கதையா போகும். எதுக்கு இதை சொல்றான் அப்படின்னா, அதே மாதிரி சுசுருதர் அப்படிங்கிறவர் எழுதின சுசுருத சம்ஹிதை, சரகர் என்கிறவர் எழுதின சரக சம்ஹிதை, இதெல்லாம் வந்து இந்த மருத்துவ நூல்கள். இதுலெல்லாம் வந்து எப்படி பால் நெய் இதை ஊற்றி மாட்டு கறியை போட்டு ஸ்ப்ரே பண்ணி சாப்பிட்றதுங்கிறத பத்தி பக்குவம் எல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. இதெல்லாம் அந்த காலத்து ரிஷிகள் முனிவர்கள் சொன்னது. இதுதான் பார்ப்பனியம், இதுதான் சனாதனம்.
மாட்டுக்கறி சாப்பிடுறதுதான் சனாதனம்,
சரிங்க, சாப்பிட்றதா சனாதனம். அதனால லட்டுல வந்து இது கலந்ததுனால ஒன்றும் தீட்டுப்பட்டுறாது, நல்லதுதான், சேமமா இருப்பேன், ஒரு பிரச்சனையும் இருக்காது போங்க.
நல்லதுதான்.
ஆனா ஒரே ஒரு விஷயம், இதை அரசியலாக இங்கே முன்னிறுத்தினால் அந்த நமக்கு பக்கத்திலே இருக்கிற ஆந்திரா பகுதி ஒரு உத்தரப்பிரதேசமாக மத்திய பிரதேசமாக ஒரு கவு பெல்ட்டாக மாறி போவதற்கான வாய்ப்பைத்தான் ஜெகன்மோகனும் இவரும் Chandrababu நாயுடும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு.
நிறைய தகவல்களையும் கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறீங்க, பயனுள்ளதா இருந்தது. கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி தோழர்.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.